மற்றும் கல்வி சேவையில் சிறப்பானவர்களுக்கு சீர்மிகு பட்டங்கள் விருதுகள் வழங்கக்கூடிய நிகழ்வும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் கருத்தரங்குகளை நீதியின் குரல் சார்பாகவும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு ஏற்பாடுகளை செய்து கொடுத்த இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது வள்ளுவர் வாய்மொழி. அதையே நான் அடிக்கடி சொல்வேன், இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை நல்லமணி கண் விடல் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நல்லமணி தான் இந்த கருத்தரங்கை இவ்வளவு அழகாக சிறப்பாக செய்திருக்கிறார். அந்த வகையிலே இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் நாம் இந்த நிகழ்வுகள் நடத்துகிற பொழுது கல்வியை பற்றி அதிக அக்கறையோடு கருத்தரங்குகளை நாம் நடத்தி வருகிறோம். நாம் நடத்துகிற அளவுக்கு கருத்தரங்குகளை மத்திய மாநில அரசுகள் நடத்துகிறதா என்கிற ஒரு கேள்வியும் எனக்குள் இருக்கிறது. எனக்கு முன்னாலே பேசிய மரியாதைக்குரியவர்கள், மாண்புடையவர்கள், அறிஞர்கள், கல்வியாளர்கள் மிக சிறப்பாகவே இந்த கருத்தரங்கில் தன்னுடைய கருத்துக்களை, உரிய கருத்துக்களை ரத்தின சுருக்கமாக எடுத்து சொன்னார்கள். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு பொதுவாக அதிகம் பேசுதல் என்பது குறைந்திருக்கிறது, குறைக்கப்பட்டிருக்கிறது, குறைக்கப்பட வேண்டும். பேச்சை குறை அப்படின்ற மாதிரிதான் எல்லாமே இருக்கு. நாம இதுல வந்து அதிகமா பேசுறதே நாம தான். பேச்சை குறை அப்படின்ற மாதிரிதான். ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுக்கூட்டங்கள் நடக்கும். அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டங்களை பொறுத்தவரையிலே பாத்தீங்கன்னா அந்த முக்கிய பேச்சாளர் பேசும்பொழுதே பாத்தீங்கன்னா 11 மணிக்கு தான் பேச ஆரம்பிப்பார். விடிய விடிய பேசுவார்கள். 3 மணி நேரம் 4 மணி நேரம் பொதுக்கூட்டங்கள் நடக்கும், கருத்தரங்குகள் நடக்கும். அதை கேட்பதற்கு மக்கள் வருவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அது மிகப்பெரிய பொழுதுபோக்கு மட்டுமல்ல, அதை அறிவை வளர்க்கக்கூடிய நிகழ்வாகவும் இருந்தது. அதனாலேதான் பல அறிஞர்களுடைய நிகழ்வுகள் எல்லாம் இரவு பகலாக அந்த பேச்சை கேட்க மக்கள் குவிந்து வருவார்கள். அது இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகத்திலே பல மூலைகளிலும் பொதுக்கூட்டங்கள் வாயிலாகத்தான் இப்படி அறிவுசார் நிகழ்வுகள் போய் சேர்ந்தன. ஆனால் இப்பொழுது எல்லாவற்றையும் நாம் சுருக்கி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்விலே பார்த்தீங்கன்னா இந்த கருத்தரங்கிலே வந்து இப்ப அதிகமாக பேசியதே காந்திமதி பரசுராமன் அவர்கள் பேசினார். ஏனென்றால் அவர் பேச வேண்டும் என்பதற்காக, ஏனென்று சொன்னால் அவர் ஒரு கல்வியாளர், அந்த துறையிலே இருக்கிறார் என்பதற்காக அவரை நாம் பேச அனுமதித்தோம் என்பதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அவர் பேசினார். மொழிக் கொள்கையை பற்றி எல்லாம் கூட அவரும் பேசினார். அவர் வாய்க்கு வந்த மாதிரி பேசினார் நான் சொல்ல முடியாது. 100 மொழிகளை கற்றுக்கொள்ளுங்கள், அதற்கான ஆற்றல் உண்டு அப்படின்ற மாதிரி அறிவுரைகள் எல்லாம் வழங்கினார். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சியை பத்தி எல்லாம் பேசினார்கள். நிறைய பேர் பேசினாங்க. நம்முடைய கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர் பாலசுப்ரமணியம் அவர்களும் சிறப்பாக பேசினார். ஆர்டிபிஷியல் சமீபத்தில் நான் ஒரு மாநாடு ஒன்று நடத்தினேன். அதுல அந்த ஏஐ பயன்படுத்தி தான் ஒரு நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இது காலப்போக்கிலே இது தவிர்க்க முடியாது. விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி, கல்வியினுடைய வளர்ச்சி, அறிவியினுடைய வளர்ச்சி, அதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. அது ஆபத்தில் போய் முடிந்து விடுமே அப்படின்ற மாதிரி யாரும் அபய குரல்லாம் எழுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் ஒரு விஞ்ஞானத்தினுடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் ஒரு பக்கம் ஆபத்து இருக்கிறது என்பதை உணர்த்தி கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த வளர்ச்சியை பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்டையும் தேசத்தையும் உலகையும் எப்படி உருவாக்கி கொண்டு வருதல் என்பது மனித குலத்திற்கு நன்றாகவே தெரியும்.
எல்லா ஆல் கண்ட்ரோல்டு பை ஹியூமன். அனைத்தையும் கட்டுக்குள் வைத்திருப்பது மனித குலம், மனித ஆற்றல். கம்ப்யூட்டர் தான் இல்ல, நம்ம தான் கம்ப்யூட்டர், மனிதன் தான் கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டரை இயக்குவதே மனிதன் தான். அனைத்து வல்லமையும் இந்த மனித குலத்திற்கு உண்டு. அதனால எல்லாவற்றையும் இன்றைக்கு அதை கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மொழிக் கொள்கையை பத்தி எல்லாம் பேசும்போது பாத்தீங்கன்னா பல பேர் சொல்லுவாங்க, இந்த மாநிலத்தை பொறுத்தவரையிலே இருமொழி கொள்கை, அதே போல தேச அளவிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் மும்மொழி கொள்கை. என்ன கேட்டா ஒரு மொழி கொள்கையே போதும் சொல்லுவேன். ஏன்னா அது அதையே ஒழுங்கா பேசுறது இல்லை. ஒரு மொழி கொள்கை, இருமொழி கொள்கை, நான் பல பேர் சொல்லுவாங்க, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை, மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை. ஒரு மொழி கொள்கையே உன்னத கொள்கைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒன்ன ஒழுங்கா பேசு, அந்த தாய்மொழியை ஒழுங்கா பேசு. அதையே பேசல. நீங்க இங்க வந்திருக்கக்கூடிய காந்திமதி அம்மா வந்து 100 மொழியை நீ கத்துக்கோ அப்படின்றாங்க. திணிக்காதீங்க, யாரையுமே திணிக்காதீங்க. தேவைப்பட்டால் கட்டாயம் கற்றுக்கொள்வார்கள். அதுக்கு ஏதாவது ஒண்ணு வரும். இதுதான் 100 மொழியை இன்றைக்கு இயல்பாக பேசக்கூடிய அபூர்வமான இந்த குழந்தையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் வந்து போட்டு நிறைய லைக்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு அந்த குழந்தைக்கு ஒரு விருதை கொடுத்துருவோம். நான் அதுக்காக குறை சொல்ல வரல. திறமைகள் வளர்க்கப்படும், திறமைகள் வளர்க்கப்பட வேண்டும். திறமை அதுக்கு ஒரு திறமை இருந்ததுன்னா, அந்த குழந்தைக்கு ஒரு திறமை இருந்ததுன்னா, அதுக்கு ஒரு ஆற்றல் இருந்தது என்று சொன்னால் அது 100 மொழி என்ன, 1000 உலகத்துல இருக்கிற எல்லா மொழியும் பேசட்டுமே. அப்படிதான். அது ஒரு மாதிரியான திறமை, அபரீதமான திறமை, அபரீதமான வளர்ச்சி. இந்தியாவிலே கல்வி எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்தியாவிலே படிப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே கல்வி வளர்ச்சி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆனால் உலக அளவிலே பார்க்கும்போது கல்வியிலே நாம் எத்தனையாவது இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமா எத்தனையாவது இடத்துல நாம் இருக்கிறோம் கல்வியில? வந்திருக்கக்கூடிய கல்வியாளர்கள் தான் நிறைய பேர் இருக்கு. மேடையில் இருக்கிறவங்க கேட்கிறேன், எத்தனையாவது இடத்துல இருக்கிறோம் கல்வியில சொல்லுங்க. சொல்றது தெரியாது உங்களுக்கு. கல்வியில வந்து இப்ப பாத்தீங்கன்னா கனடா முதல்ல இருக்கு, ஜப்பான் ரெண்டாவது இருக்கு, சவுத் கொரியா இருக்கு. இப்ப எல்லாம் அந்த 10 இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா 10 இடங்கள்லயே வந்து இந்தியா கிடையாது. அதாவது கல்வி வளர்ச்சியில் நாம் பின்தங்கி இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை, பின்தங்கியும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் மற்ற நாடுகள் முன்னுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நாடு, அந்த நாட்டினுடைய அளவு, அந்த நாட்டினுடைய செயல்பாடு, அந்த நாட்டினுடைய மக்கள் தொகை, அந்த நாட்டினுடைய சதுர பரப்பளவு, இவைகளை சார்ந்து ஒவ்வொரு நாட்டிலும் கல்வி வளர்ச்சி அதனுடைய முன்னேற்றங்கள் உருவாக்கப்படுகின்றன. ஒரு முறை இந்திரா காந்தி அவர்களை பார்த்து கேட்டார்கள், சிங்கப்பூர் வளர்ந்திருக்கிறது, மிக விரைவிலே வளர்ந்திருக்கிறது, இந்தியா ஏன் வளரவில்லை எல்லாம் அப்படி கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த அம்மா உடனே ஒரு ஒரு அந்த பேனாவை எடுத்து அது முள்ளி ஒரு பொட்டு வச்சிருந்தோம். இதுதான் பொட்டு, இந்த பொட்டு தான் சிங்கப்பூர். அங்க செஞ்சிட முடியும், அங்க எல்லாத்தையும் தன்னிறைவாக செய்து விட முடியும். ஆனால் நமது தேசம் அப்படி அல்ல. கோடிக்கணக்கான மக்களை உடைய தேசம், பரப்பளவிலே அதிகமாக உள்ள தேசம், அனைவரையும் சமநிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இதில் ஏராளமான ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டிருக்கிறது. காலம் காலமாக ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏற்றத்தாழ்வுகளை சமன் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கால நேரம் வேண்டும், விரைந்து செயல்படுவோம். அந்த வகையிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்திரா அம்மையார் சொன்னது, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளை காட்டிலும் இந்த சமநிலையை நோக்கி, இந்த முன்னேற்றத்தை நோக்கி முதலில் சென்று கொண்டிருக்கிற நாடு இந்தியா தான் என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்திரா அம்மையார் சொன்னார். அதற்கு பிறகு நம்முடைய கல்விக் கொள்கைகள் வகுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்பெல்லாம் நம்ம மெக்காலே கல்விக் கொள்கை, மெக்காலே கல்விக் கொள்கை, மெக்காலே கல்விக் கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்ம சாப்பிட்றதுக்கு வாழுறதுக்கு ஏற்பட்ட அந்த கல்விக் கொள்கை தான் இன்றளவும் நாம் நடைமுறையிலே படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஏதோ படிக்க வச்சோம்னு சொன்னா இந்த பிள்ளை வந்து குழைச்சிக்கும் அப்படின்ற மாதிரிதான் கல்விக் கொள்கையை நம்ம நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. அந்த படிப்பு படிச்சு முடிச்ச பிறகு அதுக்கேற்ற கல்வி கிடைக்க, வேலை கிடைக்குமா அப்படின்னு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். இதுல எல்லாருமே அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த இந்தியாவை பொறுத்தவரையிலே கேரளா தான் படிப்பிலே கல்வி அறிவிலே அதிகமாக இருக்கிற ஒரு நாடு. நம்ம தமிழ்நாடு எத்தனை இடத்துல இருக்கு தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க, ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க, சொல்லுங்க. நீ வந்திருக்கீங்க தமிழ்நாடு இப்ப இந்த பட்டியல் இந்தியாவில எத்தனையாவது இடத்துல இருக்கு? நீங்க ஒன்னா சொல்லுவீங்க, நீ வந்து கருத்தரங்கம் நடத்துற ஆள், இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்திருக்க, நாங்கெல்லாம் வந்து பார்க்க வந்திருக்கிறோம், எங்கேயே கேள்வி கேட்டா என்ன அர்த்தம் நீங்க கேட்கலாம். மூணாவது இருக்கு, எட்டாவது இடத்துல இருக்கு, எட்டாவது இடத்துல இருக்கு. பீகார், ஆந்திர பிரதேசம் எல்லாம் பின்னுக்கு, ரொம்ப பின்னுக்கு தள்ளி பள்ளி பெறும். அதே மாதிரி மேற்படிப்புலயே நாம பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனால் இது கேரளா முன்னுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி பட்டியல்களில் இருக்கிற பொழுது நாம் எப்படி மேலே வர வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேலிருந்த வாரியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாட்டுல வந்து பிள்ளைகள் படிக்க ஆரம்பித்திருக்கிறார். அது குறிப்பாக தமிழ்நாட்டில் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களிடம் அந்த ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. பெண்களுடைய தேர்ச்சி விகிதமும் அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு இப்ப 10ஆம் வகுப்பாக இருந்தாலும் சரி, +2 தேர்விலும் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக தேர்ச்சி விகிதம் பெறுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அதாவது மருத்துவத்துறையிலும் சரி, பொறியியல் பட்டப்படிப்பிலும் சரி, வீட்டுக்கு வீடு பார்த்தீங்கன்னா பொறியியல் பட்டதாரிகள், அதுல பாத்தீங்கன்னா மருத்துவ பட்டதாரிகளும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நியாயமா பாத்தீங்கன்னா நமக்கு அதற்கு காரணம் என்னன்னா, 29% மாணவர்களுக்கு தனியார் கல்வி நிறுவனங்கள் கல்வி அளித்து நாட்டின் கல்வி தேவையை பூர்த்தி செய்கின்றன. எவ்வளவு? 29%. அரசாங்கம் தான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு நிலையிலிருந்து அரசாங்கம் மட்டுமல்ல, தனியார் கல்வி நிறுவனங்களும், தனியார்ல வந்து கல்வி கொள்ளையடிக்கிறாங்க, அதிகமா ஃபீஸ் வாங்குறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. 29% வந்து தனியார் பள்ளி கல்வி நிறுவனங்கள் இன்றைக்கு இருக்கின்றன. அதிகமாக தமிழ்நாட்டிலே இந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கின்றன. அதனாலே தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்து அதிகமான பட்டதாரிகள், பொறியியல் இன்ஜினியர் வல்லுநர்கள், அதே மாணவர்கள், அதே போல மருத்துவ மாணவர்கள் அதிக அளவிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அது பெருமைக்குரிய விஷயம். உலகெல்லாம் பரவி கிடக்கிறார்கள் இன்றைக்கு தமிழர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், கேரளாவை சேர்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு உலகத்தின் பல மூலைகளிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், குறிப்பாக இந்திய மூளைகளுக்கு வெளிநாடுகளிலே, குறிப்பாக அமெரிக்காவிலே கிராக்கி அதிகம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா கூட இந்த அளவுக்கு முன்னேறிய அமெரிக்காவிலே கூட கல்வி பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பிரிட்டனுக்கு பிறகு, ஜப்பானுக்கு பிறகு, கொரியாவுக்கு பிறகு, கனடாவுக்கு பிறகு அந்த கடைசி வரிசையில இந்தியா மாதிரி தான் அமெரிக்காவுடைய நிலைமையும் கல்வியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக நாம இன்றைக்கு இந்த கல்வியை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை சும்மா இல்லை. அரசு பீடத்திலே ஆட்சி பொறுப்பிலே யார் அமர்ந்தாலும் அதை கவலைப்படுகிறார். உயர்கல்வி என்று பார்க்கிற பொழுது பல்கலைக்கழகங்களுடைய பணி இந்தியாவில் நூற்றுக்கணக்கில் பல பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. பாலசுப்ரமணியம் பேசுகிற பொழுது சொன்னாரு, நாலந்தா பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகம், காஞ்சி பல்கலைக்கழகம், நிறைய பல்கலைக்கழகங்களை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் பல்கலைக்கழகங்கள் ஏராளமாக இருக்கின்றன. இங்கே இருந்து பல்கலைக்கழகத்திலே இருந்து ஐஐடியில இருந்தெல்லாம் போற நிறைய பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. ஆனால் அதை இன்னைக்கு உலக அளவிலே நாம் பார்க்கிற பொழுது தரவரிசை பட்டியலிலே 100 பல்கலைக்கழகங்களை உலக அளவில் நாம் பட்டியல் போடுகிறோம். 100 பல்கலைக்கழகங்களை பட்டியல் போட்டால் ஒரு பல்கலைக்கழகம் கூட இந்திய பல்கலைக்கழகம் அந்த 100 பட்டியலிலே இல்லை. இப்பதான் ஏதோ ஒரு 101 ஏதோ ஒரு பட்டியலில் ஒன்று வந்திருக்கு. 100 பல்கலைக்கழகங்கள் கூட இந்தியா உலக அளவுல பட்டியல் போட்டோம்னா ஒரு பல்கலைக்கழகம் கூட இல்லை. இந்த கவலையை பல்கலைக்கழகங்களுடைய வளர்ச்சி, பல்கலைக்கழகங்களுடைய முன்னேற்றம் குறித்து நான் பார்க்கிறேன். மன்மோகன் சிங் உரையாற்றுகிற பொழுதும் அதைத்தான் பேசுகிறார். நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றுகிற பொழுதும் அதைத்தான் பேசுகிறார். பல்கலைக்கழகங்களினுடைய தரவரிசை பட்டியலில் இந்திய பல்கலைக்கழகங்கள் இடம்பெறவில்லையே என்கிற ஒரு கவலையை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் பல்கலைக்கழகங்கள் நாம் எப்படி முன்னேறுகிறோம், நாம் எப்படி அறிவை பெறுகிறோம் என்பதை காட்டிலும் பல்கலைக்கழகங்கள் தங்கள் தரவரிசையை, கற்பிக்கும் முறையை, அதே நேரத்திலே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை பற்றி அவர்கள் பேசினார்கள். கட்டமைப்பு முக்கியம்.